பயிற்சி ஒன்று புள்ளி மூணில் மூணில் மூணாவது மூணாவது கணக்கு பார்க்குறோம். கொடுக்கப்பட்ட சார்பு f x tends to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு எனில், ரோமன் லெட்டர் ஒன்றில் இது கேள்வி. ரோமன் லெட்டர் ஒன்றில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னோட வேல்யூ என்ன கண்டுபிடிக்கணும். அடுத்து ரோமன் லெட்டர் ரெண்டில் எஃப் ஆஃப் ரெண்டு ஏ வேல்யூ கண்டுபிடிக்கணும். எஃப் ஆஃப் மூணில் எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஃபோர்த் கணக்கில் வந்து f of x minus one ஆகியவற்றை மதிப்பிடுக. இந்த நாலுக்கும் விடை கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப்ங்கிற சார்பு எஃப்ங்கிற சார்பு எப்படி இருக்குன்னா எக்ஸுங்கிற கணத்துலேருந்து இது ஃபுல்லாக ஒரு கணமாக எடுத்துக்கணும். இப்போ இது ரெண்டுக்கும் உள்ள சார்பு தான் எஃப், சரிங்களா? இப்போ எக்ஸிலேருந்து எஃப் ஆஃப் எக்ஸ் தான் இந்த இந்த வேல்யூ வந்து எஃப் ஆஃப் எக்ஸ். எப்படி சொல்கிறேன் பாருங்கள். அது என்ன கொடுத்துருக்குன்னா f x tends to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு கொடுத்துருக்கு. அதாவது f A tends to B அப்படின்னு பார்த்துருப்போம். அப்படின்னா ஏங்கிற கணத்துலேருந்து பி கணத்துக்கு உள்ள சார்பு தான் எஃப் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இங்கே கொடுத்துருக்கு. இப்போ வந்து ஏ ஏல வந்து எக்ஸ்னு ஒரு உறுப்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ பிங்கிற கணத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா இது ரெண்டு உறவுக்கும் எஃப்ங்கிற சார்பு இருக்கனால பிங்கிற கணத்தில் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். அதாவது எக்ஸோட நிழலுரு எதுனா எஃப் ஆஃப் எக்ஸ். அதே மாதிரி அப்போ இங்கே எப்படி சொல்லலாம் அப்படின்னா இது எக்ஸுங்கிறது ஏங்கிற கணம் எடுத்துக்கிட்டோம்னா பிங்கிற கணத்தில் இது இருக்குது. அப்போ இதோட வேல்யூ என்ன அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ். அப்போ நமக்கு கிவன் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னா கொடுக்கப்பட்டது கிவன் என்னென்னா f of x equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறுன்னு கொடுத்துருக்கு. ஏங்கிற கணத்தில் எக்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ பிங்கிற கணத்தில் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். பிங்கிற கணத்தில் எஃப் ஆஃப் எக்ஸ் கிடைக்கும். எடுத்துக்காட்டு இன்னொன்று சொல்லலாம் என்னென்னா ஏங்கிற கணத்தில் ஒன்று இருக்குது அப்படின்னா இப்போ பிங்கிற கணத்தில் என்ன இருக்கும் அப்படின்னா எஃப் ஆஃப் ஒன்று கிடைக்கும். ஏங்கிற கணத்தில் ரெண்டு இருக்குது அப்படின்னா இப்போ பிங்கிற கணத்தில் எஃப் ஆஃப் ரெண்டு இருக்கும். இதே மாதிரி தான் x tends to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு அப்படின்னா இது ஏங்கிற கணம், இது பிங்கிற கணம். இப்படி எடுத்துக்கணும். இது ஏங்கிற கணம், இது பிங்கிற கணம். அப்போ ஏங்கிற கணத்தில் எக்ஸ் அப்படின்னா அப்போ இங்கே பிங்கிற கணத்தில் கிடைக்கிறது என்னது அப்படின்னா எஃப் ஆஃப் எக்ஸ். அதான் இது f of x equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இதை முதல்ல எடுத்துக்கணும். இப்போ கணக்கு தீர்வு போகலாம். மூணாம் கணக்கு தீர்வு f of x equal to இதான் கிவன் கொடுக்கப்பட்டது. இங்கிலீஷில் வந்து கிவன் சொல்கிறோம். கொடுக்கப்பட்டது என்னதுன்னா f of x equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு கொடுத்துருக்கு. இப்போ இதுலேருந்து ஃபஸ்ட்டு ரோம் லெட்டர் ஒன்று என்ன கேட்டிருக்காங்கன்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னோட வேல்யூ.
இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று அப்படின்னா இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் ஒன்று போட்டோம்னா எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று எடுக்கும். இப்போ இங்கே எக்ஸுக்குள்ளே மைனஸ் ஒன்று அப்படின்னா இதில் எல்லாரும் போடணும், போட்டு தான் விடை கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்கள், எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு இந்த எக்ஸில் வந்து நம்ம மைனஸ் ஒன்று போடுறோம். இப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று, அப்போ இங்கே இருக்க எக்ஸ்லேயே மைனஸ் ஒன்று போடுறோம். மைனஸ் ஒன்று இந்த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் அப்படின்னு என்ன சொல்லியிருக்கேன், ஒரு ஆங்கில எழுத்தும் ஒரு நம்பரும் ஒரு ஆங்கில எழுத்து வரும்போது நடுவில் பெருக்கல் இருக்குன்னு அர்த்தம். இப்போ மைனஸ் அஞ்சு பெருக்கல் எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று ஸ்கொயர் அப்படின்னா ஒன்று பெருக்கல் ஒன்று, மைனஸ் ஒன்று ஸ்கொயர் அப்படின்னா மைனஸ் ஒன்று பெருக்கல் மைனஸ் ஒன்று. அப்போ ஓரன் ஒன்று, இப்போ ஒன்று, இதுக்கு பதிலாக விடை ஒன்று. இது அஞ்சு ஒன்று எப்படி இருக்குன்னா அஞ்சு ஒன்றா மைனஸ் மைனஸ் அஞ்சு, இங்கே ஒரு மைனஸ் அஞ்சு, மைனஸ்ஸு மைனஸ் அஞ்சு. இப்படி தெளிவாக எழுதினா தான் உங்களுக்கு புரியும். ஒரு அஞ்சு அஞ்சு, இப்போ மைனஸ் இருக்கனால மைனஸ் அஞ்சு, இவன் ஒன்று மைனஸ் மைனஸும் பெருக்கும்போது ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு கிடைக்கும். இந்த ப்ளஸ் ஆறு அப்படியே வரும். அப்போ ஆறு ஆறும் அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டு. அப்போ எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்னோட வேல்யூ பன்னெண்டு. இது ஆன்சர். இதே மாதிரி அடுத்து என்ன கிடைக்கணும், எஃப் ஆஃப் ரெண்டு, எஃப் ஆஃப் ரெண்டு ஏ இதோட வேல்யூ. இங்கே எப்படி எக்ஸுக்கு பதிலாக மைனஸ் ஒன்று போட்டோமோ அதே மாதிரி இதில் வந்து f of x equal to இதான் கிவன் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இப்போ எக்ஸுக்கு பதிலாக என்ன போட போனால் ரெண்டு ஏ போட போகிறோம். அப்படின்னா தான் எஃப் ஆஃப் ரெண்டு ஏ கிடைக்கும். அப்போ எஃப் ஆஃப் ரெண்டு ஏ எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ஏ போட்டால் எஃப் ஆஃப் ரெண்டு ஏ. இப்போ எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ஏ போடுறோம். இங்கே எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ஏ போட்டனால எஃப் ஆஃப் ரெண்டு ஏ கிடைக்கும். அதே மாதிரி இங்கேயும் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ஏ போடுறோம். ரெண்டு a the whole square minus அஞ்சு பெருக்கல் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டு ஏ போடுறோம் ப்ளஸ் ஆறு. இப்போ ரெண்டு ஏ அப்படின்னா இந்த ஸ்கொயர் இதுக்கு வரும் இதுக்கு வரும். அப்போ ரெண்டு ஸ்கொயர் ஏ ஸ்கொயர். இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். ஐ ரெண்டா பத்து, ஒரு ஏ இருக்கனால பத்து ஏ மைனஸ் பத்து ஏ ப்ளஸ் ஆறு. இப்போ ரெண்டு ஸ்கொயர் அப்படின்னா நாலு, ரெண்டு ஸ்கொயர் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டு, நாலு ஏ ஸ்கொயர் மைனஸ் பத்து ஏ ப்ளஸ் ஆறு. அவ்வளோதான். எஃப் ஆஃப் ரெண்டியோட வேல்யூ என்ன அப்படின்னா இதுதான். இதுக்கப்புறம் இதெல்லாம் கூட்ட முடியாது, கூட்ட கழிக்க முடியாதுன்னா இது வேறு உறுப்பு, இது வேறு உறுப்பு, இது ஏ உறுப்பு, இது ஏ ஸ்கொயர் உறுப்பு, இது மாறிலி உறுப்பு, மூணையும் கூட்ட முடியாது. அதுதான் ஆன்சர். அடுத்தாப்புல மூணாவது என்ன அப்படின்னா எஃப் ஆஃப் ரெண்டோட விடை, எஃப் ஆஃப் ரெண்டோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ எக்ஸ் எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிவன் எழுதிக்கோ, எல்லாத்துலேயும் இதை எழுதிக்கோங்க. F of x equal to x square minus அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் ஆறு. இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு, எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு எஃப் ஆஃப் ரெண்டு கிடைக்கும். எக்ஸுக்கு பதிலாக ரெண்டாக போடுறோம், எஃப் ஆஃப் ரெண்டு கிடைக்கும். அப்போ இங்கேயும் எக்ஸுக்கு பதிலாக ரெண்டாக போடுறோம், ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் அப்படின்னா அஞ்சு பெருக்கல் ரெண்டு ப்ளஸ் ஆறு. ரெண்டு ஸ்கொயர்னால் ரெண்டு பெருக்கல் ரெண்டு நாலு, அஞ்சு ரெண்டையும் பெருக்கினா ஆறு ரெண்டா பத்து ப்ளஸ் ஆறு. இப்போ என்ன செய்யணும்? ஆறு நாலு பத்து, இங்கே ஒரு மைனஸ் பத்து, பத்து பத்து கழிச்சா ஜீரோ ஆயிரும். இப்போ எஃப் ஆஃப் ரெண்டோட வேல்யூ என்ன அப்படின்னா ஜீரோ. அடுத்து வந்து ஃபோர்த் ஆன்சர். ஃபோர்த்துக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்று இதோட மதிக்க போகிறோம். எஃப் ஆஃப் ரெண்டுனா எக்ஸ் இருக்கிறதுல ரெண்டை போட்டோம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி எஃப் ஆஃப் ரெண்டையே கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் இருக்கிறதுல ரெண்டையே போட்டோம். எஃப் ஆஃப் மைனஸ் ஒன்று கண்டுபிடிக்கணும்னா எக்ஸ் இருக்கிற இடத்துல மைனஸ் ஒன்று போட்டோம். அதே மாதிரி f of x minus one கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இதான் given f of x equal to x square minus அஞ்சு எக்ஸ். இதான் கணக்கில் கொடுக்கப்பட்ட கிவன் கொடுக்கப்பட்டது. இப்போ x f of x minus one வரணும் வரணும்னா எக்ஸ் இருக்கிற இடத்துல என்ன பண்ணணும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று போடணும். அப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் மைனஸ் ஒன்று நமக்கு கிடைக்கும். இப்போ இங்கே எக்ஸ் மைனஸ் எக்ஸுக்கு மேலே எக்ஸ் மைனஸ் ஒன் போட்டால் இதே மாதிரி இங்கேயும் போடணும். எக்ஸ் மைனஸ் ஒன்று the whole square minus அஞ்சு பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயர்னால் இது விரிவாக்கணும். இது ரெண்டு வகையில் விரிவாக்கலாம். ஒன்று ஃபார்முலா படி விரிவாக்கலாம். ஃபார்முலா எனக்கு வேண்டாம் சார் அப்படிங்கிறவங்க வந்து எக்ஸ் மைனஸ் ஒன்று ஸ்கொயர் எப்படி எழுதலாம் அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று. நல்லா எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒன்று the whole square அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று பெருக்கல் எக்ஸ் மைனஸ் ஒன்று. எப்படி ரெண்டு ஸ்கொயர்னா எப்படி எழுதுவோம் அப்படின்னா ரெண்டு பெருக்கல் ரெண்டுன்னு எழுதுவோமோ அதே மாதிரி எக்ஸ் மைனஸ் ஒன்று the whole square அப்படின்னா எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் மைனஸ் ஒன்று. இப்போ இந்த எக்ஸ் எடுத்துகிட்டு போய் இதோட பெருக்கணும். அடுத்து அதே எக்ஸ் எடுத்துகிட்டு போய் மைனஸ் ஒன்னோட பெருக்கணும். மைனஸ் ஒன்று எடுத்து இதோட பெருக்கணும். மைனஸ் ஒன்று எடுத்து போய் இதோட பெருக்கணும். ஒரு நம்பர் எடுத்துகிட்டு போய் இது ரெண்டோட ரெண்டையும் பெருக்கணும். இப்போ எக்ஸ் எக்ஸையும் பெருக்கினா எக்ஸ் ஸ்கொயர். அடுத்து எக்ஸையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கினா மைனஸ் ஒரு எக்ஸ். அடுத்து மைனஸ் ஒன்று எடுத்து எக்ஸை பெருக்கணும் அப்படின்னா மைனஸ் ஒரு எக்ஸ். மைனஸ் ஒன்றையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கினா ப்ளஸ் ஒன். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒரு ஒரு எக்ஸ் இது ஒத்த ஒரு ரெண்டையும் கூட்டிடலாம். மைனஸ் ஒன் மைனஸ் ஒன்றையும் கூட்டினா மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன். அவ்வளோதான். எக்ஸ் மைனஸ் ஒன்னோட வேல்யூ என்னென்னா x minus one whole square value என்னென்னா இதான் எக்ஸ் ஸ்கொயர் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இதை நம்ம நோட்டுன்னு போட்டு வச்சுக்கலாம். இந்த கணக்கு தேவைப்படுறதுனால இது நோட். இப்போ இதை எடுத்துகிட்டு இதுக்கு பதிலாக இதை அப்படியே போடுவோம். இந்த பக்கம் எழுதிக்கலாம். எக்ஸ் மைனஸ் ஒன்று the whole square f of x minus ஒன்று கண்டுபிடிக்கணும்னா ப்ளஸ் இதை பாருங்கள், இதை மைனஸ் அஞ்சையும் இதையும் பெருக்க போகிறோம். அஞ்சை வச்சு உள்ளே வச்சு பெருக்கினா மைனஸ் அஞ்சு எக்ஸ், அஞ்சையும் ஒன்றையும் பெருக்கினா அஞ்சு ஒன்று அஞ்சு.
என்ன போகிறோம்? மைனஸ் இப்போ எழுதி அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறு. இங்கே உள்ள ஸ்டெப்பை அப்படியே இங்கே எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரை இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். இது ரெண்டு சமங்கிறதுனால இது இருக்கிறத இது எழுதலாம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று. இப்போ இந்த அஞ்சை உள்ள வச்சு பெருக்கும். ரெண்டையும் பெருக்கணும்ல, அஞ்சையும் எக்ஸையும் பெருக்கினா அஞ்சு எக்ஸ் மைனஸ் அஞ்சு எக்ஸ், அஞ்சையும் மைனஸ் ஒன்றையும் பெருக்கினா ஓரஞ்சு அஞ்சு எழுதியாச்சு. ப்ளஸ் ஆறு. இது அப்படியே எழுதுவோம். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படியே எழுதுகிறோம். இந்த மைனஸ் உள்ள வச்சு பெருக்கும்போது இது மைனஸ் அஞ்சு எக்ஸ் ஆகும். மைனஸ் உள்ள வச்சு பெருக்கும்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஆறு. இப்போ ஒத்த உறுப்புகளை மட்டும் கூட்ட போகிறோம். எதெல்லாம் மாறிலி உறுப்பு அதெல்லாம் கூட்ட போகிறோம். இது மாறிலி உறுப்பு, இது மாறிலி உறுப்பு, இது மாறிலி உறுப்பு, இது எக்ஸ் உறுப்பு, இது எக்ஸ் உறுப்பு. எக்ஸ் ஸ்கொயர் உறுப்புக்கு ஜோடி இல்லை, அதை அப்படியே எழுது, அப்படியே எழுதுங்க. எக்ஸ் ஸ்கொயர், இங்கே ஒரு மைனஸ் ரெண்டு எக்ஸ் இருக்குது, இங்கே ஒரு மைனஸ் அஞ்சு அஞ்சு எக்ஸ் இருக்குது. மைனஸும் மைனஸும் வந்துச்சு அப்படின்னா கூட்டணும். இங்கே அஞ்சு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் கூட்டினா மைனஸ் ஏழு எக்ஸ்.
மைனஸ் ஏழு எக்ஸ்
இங்கே ப்ளஸ் ஒன்று இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. அஞ்சு ஒன்று ஆறு, ஆறு ஆறு பன்னெண்டு.
பன்னெண்டு.
That is answer. F of x minus ஒன்ற வேல்யூ என்ன அப்படின்னா எக்ஸ் ஸ்கொயர் ஏழு எக்ஸ் ப்ளஸ் பன்னெண்டு. அவ்வளோதான் ஆன்சர்.